எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து personal horoscope consultation, astrology consultation உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸும் சரிங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்தில் மேஷத்தில் சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க இருக்காருங்க. ரிஷபத்தில் சூரியன் புதனுடைய சேர்க்கையானது இருக்கு. இங்கே சூரியன் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் ரிஷபத்திலையும், ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். அதே மாதிரி புதன் ஜூன் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் ரிஷபத்திலையும், ஜூன் மாதம் 6ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில சஞ்சரிப்பார்கள். அதன் பிறகு கடகத்துக்கு பெயர்ச்சியாகி போயிடுவார். அதே மாதிரி மிதுனத்துல இந்த மாதம் முழுக்க குரு பகவான் இருக்க போகிறார். அதே மாதிரி கடகத்துல செவ்வா, இதனால் வரைக்கும் நீசமா இருந்த செவ்வா ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு, குறிப்பாக ஜூன் மாதம் 7ஆம் தேதி முதல் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது சிம்ம ராசியில ஜூன் மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் கேதுவும் சேர்க்கை பெற்று இந்த மாதம் முழுக்க இருக்க போறாங்க. அதே போல கும்பத்துல ராகு பகவானும் மீனத்துல சனியும் இந்த மாதம் முழுக்க இருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதத்துடைய கிரக நிலைங்க. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஜூன் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த ஜூன் மாதம் எப்படிப்பட்ட தன்மைகளை கொடுக்க போகுது, என்னென்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது, இதெல்லாம் சாதகமா இருக்கு. குறிப்பா சிம்மத்துல மகம், பூரம், உத்திரம் ஆகிய 3 நட்சத்திர பாதங்கள் இருக்குங்க. ஸோ இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு தன்மைகள் இந்த காலகட்டங்களில் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு இன்னும் தெளிவா பார்க்கலாம் வாங்க. சிம்மராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். சிம்மராசி காலபுருஷனுக்கு 5வது ராசியா வருதுங்க. இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய நிலை எப்படி இருக்கு? முதல் பகுதியில ராசிக்கு 10ஆம் இடத்துலையும், இரண்டாவது பகுதியில ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலையும் ஒரு வலுப்பெற்ற தன்மையில சூரியன் அமரப்போகிறார். குறிப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கு. முதல் விஷயம், நீங்க வேலை இல்லாம இருக்கீங்க, நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வேலையில ஒரு இடமாற்றம் பண்ணலான்னு இருக்கீங்க, ரொம்ப நாளா ஒரே இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஒரு ஜாப் சேஞ்ச் பண்ணலான்னு இருக்கேன், இந்த வேலையோட இன்னும் அதிகமான ஒரு சம்பளத்துல நான் வந்து வேலைக்காக முயற்சி பண்ணலான்னு இருக்கேன்னா தாராளமாக தற்போது நீங்க மேற்கொள்ளலாம், வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம லாபஸ்தானத்துல குரு பகவான் வலுத்து உக்காந்து 5ஆம் இடத்தை அதனால எண்ணங்கள் தெளிவாக இருக்கும். நல்ல தீர்க்கமா தெளிவா முடிவெடுப்பீங்க. அது மட்டும் இல்லாம சில அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதிர்ஷ்டம் சார்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கை கொடுக்கும்.
அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், வழக்குகள் ஏதாச்சும் இருக்கு, வழக்குகள் கோர்ட்ல வந்து நிலுவையில் இருக்கு அப்படின்றவங்களுக்கு அந்த வழக்குகள் வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு சாதகமாக முடிவானது வரும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, 10ஆம் இடத்துல புதனும் கூட சேர்க்கை பெற்றால இந்த டைமை பொறுத்தவரை கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட, அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட அல்லது டீச்சிங் சம்பந்தப்பட்ட, பேங்க் சம்பந்தப்பட்ட எக்ஸாம்ஸ் ஏதாவது நீங்க எழுத போறீங்க அல்லது அதுக்காக நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது உங்களுக்கு ஃபேவரா அமைஞ்ச முடியுங்க. சரிங்களா? இத்தகைய துறையில வேலை வாய்ப்புகளை அமைச்சு கொடுக்கறதுக்கான சில விஷயங்களை புதனும் சரி சுக்கிரனும் சரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மூன்றாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் இதனால் வரைக்கும் ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைந்து எடுக்கின்ற காரியங்கள்ல தடை, தாமதங்கள், தோல்விகளை கொடுத்திருப்பார். முயற்சிகள் எதை எடுத்தாலும் அதில் ஒரு டிலே அப்படின்றது கண்டிப்பாக இருந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களோட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஏன்னா 9ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வந்து 3ஆம் இடத்தை பார்க்கணும்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் சிறப்பாகவே இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் பாசிட்டிவான விஷயங்களை பார்த்துடலாம், நெகட்டிவான விஷயங்களும் இருக்கு, நான் பின்னாடி சொல்றேன். அதே மாதிரி இரண்டாவது பகுதியில நீங்க பார்க்கும்போது ராசிக்கு லாபஸ்தானத்துல குரு, புதன், சூரியனுடைய ஆதிக்கங்கள் இருக்கும். 11ஆம் இடம் அதிகமான வலுப்பெறும்போது ஒரு ஆசைகளும் அதிகமாக இருக்கும். குறிப்பாக தொழில் சார்ந்த விஷயங்களை பெரிய முதலீடுகளை போடுவீங்க. அதே மாதிரி வருமானத்தையும் பார்ப்பீங்க. அதே மாதிரி வேலை ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் எதுவா, அதாவது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாயினும் அதுல ஒரு எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா இப்போ இனிஷியல், அதாவது ஒரு 4-5 மாதங்களுக்கு நல்லாவே போகும் வருமானம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். அதன் பிறகு பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். அதனால எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையான முறையில பெறுங்க காசை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அரசாங்கத்துக்கு விரோதமா அல்லது வந்து தவறான வழியில எந்த ஒரு வருமானத்தையும் முடிஞ்ச வரைக்கும் பெறுவதை தவிர்த்துடுங்க. ஏன்னா அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும். அஷ்டம சனியில உங்களுடைய கர்ம வினை பலனை நீங்க உறுதியாக அனுபவிப்பீங்க. நீங்க உண்மையா இருந்தீங்க, நேர்மையா இருந்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, பயப்பட தேவையில்லை. ஆனா இந்த குறுக்கு வழி அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க கையாளும் போது வாழ்க்கையில கஷ்டப்படுவீங்க பிற்பகுதியில. ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் சூரியன் வந்து வலுவா இருப்பார். சரிங்களா? அதன் பிறகு பாத்தீங்கன்னா சூரியன் வலு குறைவார், சனியினுடைய வலு அதிகரிக்கும். அந்த காலகட்டங்களில் நீங்க கொஞ்சம் கஷ்டங்கள் அதிகமா பார்ப்பீங்க. அதனால இந்த இப்பவே நீங்க அதற்கான, அதாவது எல்லா சைட்லையும் உண்மையா இருங்க, நேர்மையா இருங்க, பிரச்சனைகளை மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். ரெண்டாவது, குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய குரு 5ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்தலாம். கண்டிப்பாக திருமணமான பெண்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்கள் ரொம்ப தாமதமாயிட்டு இருக்கு, இன்னும் கிடைக்காம இருக்கு அப்படின்றவங்களுக்கு தற்போது கிடைக்கும். ஆண் வாரிசுக்கான அமைப்புல சற்று அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, அதிர்ஷ்டம் அப்படின்றது நல்லா இருக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா?
அதுக்கடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. சரிங்களா? 4ஆம் அதிபதி கேதுவோட சேர்ந்தா கூட 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது உங்களோட அறிவு திறன் அதிகரிக்கும். புதிய புதிய விஷயங்களை கத்துப்பீங்க, உங்களோட அறிவை நீங்க வளர்த்துப்பீங்க, நிறைய நாலேஜபிளா நிறைய விஷயங்களை செய்வீங்க. ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் மனசுல அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்களையும் உங்களுக்கு ஆர்வமானது அதிகரிக்கும். ஏன்னா 3ஆம் இடத்தை சுக்கிரன் பார்க்கறனால இந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இயல் இசை நடனம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா நீங்க ஆர்வத்தை அதிகரிச்சுக்கிட்டு அதுலயும் சில விஷயங்கள் நீங்க கத்துக்க முயற்சி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது 3ஆம் அதிபதி 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளால் நல்ல ஒரு முன்னேற்றங்கள், அவங்க வழியில இருந்து வந்த சாதகமற்ற தன்மைகள், பிரச்சனைகள், குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை இந்த சுக்கிரன் சரி செய்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்காருங்க. ராசிக்குள்ள செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்காங்க. கொஞ்சம் இந்த டைமை பொறுத்த வரைக்கும் வேலை ரீதியாக அலைச்சல்கள் இருக்கும், ஓடிக்கிட்டே இருப்பீங்க. சரிங்களா? அலைஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் வந்து குழப்பங்கள் சார்ந்த விஷயங்கள் சற்று அதிகரிக்கும். தந்தை வழியில கொஞ்சம் சாதகமற்ற விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. குறிப்பாக அப்பாவோட ஹெல்த்ல கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். ரெண்டாவது 8ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறார். பேச்சுல கொஞ்சம் கவனம் தேவை. எதுலையுமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அவசரம் அப்படின்றது பெரும்பாலும் வேண்டாம். இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வேலை அமைப்புகள் பொறுத்த வரைக்கும் அலைச்சல்கள் மட்டும்தான் இருக்கும். ஆனா குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் சற்று அதிகமாகவே இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகளை குறைச்சிக்கணும், அளந்து பேசணும். தேவையில்லாம வார்த்தையை விடக்கூடாது. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அள்ள முடியாது. அதுக்காக தான் சொல்றேன். ஏன்னா 8ல இருந்து சனி 2ஆம் இடத்தை பார்ப்பார் டைரக்டா. அதற்காக தான் நான் சொல்றேன் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி கொஞ்சம் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மனக்குழப்பங்கள் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம கொஞ்சம் ஒரு குழப்பத்தோடய நிறைய சிம்மராசிக்காரங்க இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம செவ்வாய் அப்படின்றவர் கேதுவோட சேர்ந்து ராசிக்குள்ள ஒரு தயக்கத்தை கொடுப்பார், ஒரு பயத்தை கொடுப்பார். இதை பண்ணலாமா வேணாமா, இது பண்ணா நல்லா வருமா வராதான்னு சொல்லிட்டு இப்படியாக குழப்பிக்கிட்டே இருக்கிற ஒரு தன்மைகளை தான் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுப்பார் இந்த மாதத்து இரண்டாவது பகுதியை பொறுத்த வரைக்கும். அதனால முருகர் வழிபாடு அதிகமா நீங்க மேற்கொள்றது சிறப்பா இருக்கும் சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். அந்த குழப்பத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு சொல்றேன். சரிங்களா? அது மட்டும் இல்லாம எல்லா வகையிலும் சாதகமா தான் இருக்கு. வேலை தொழில் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் நல்லா தான் இருக்கும். ஆனா ஃபேமிலி லைஃப்ல மட்டும் கொஞ்சம் நீங்க அதிகமான அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பாக இருக்கும்.
அடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் 18ஆம் தேதி மாலை 6:30 மணி முதல் ஜூன் மாதம் 20ஆம் தேதி இரவு 9:45 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க.
சந்திராஷ்டம காலகட்டங்களில் சந்திரன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான மறைவு ஸ்தானத்தில் மறைந்து சனியோட சேர்க்கைப்பட்டிருப்பார். ஏன்னா 8ஆம் இடத்துல சனி வர இருக்கார். ஸோ கூட சந்திரனும் சேரும்போது கொஞ்சம் மனக்குழப்பங்கள் அதிகமாக ஆட்கொள்ளும். அது மட்டும் இல்லாமல் ஒரு செயலில் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க என்ன சொன்னாலும் ஏது சொன்னாலும் நீங்கள் கேட்கவே மாட்டீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் சரின்னு பண்ணி பிரச்சனை எல்லாம் மாட்டுவீங்க. அதனால் எப்பவுமே ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபடும் போது மற்றவங்க கிட்ட ஒரு அறிவுரைகளை கேட்டு அதன் பிறகு அந்த காரியத்தில் செயலாற்றுங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் செலவுகள் விரயங்கள் இந்த காலகட்டத்தில் சற்று அதிகமாக இருக்கும். ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் ஹெல்த்தில் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கிட்டா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி தேவையற்ற விஷயங்களை கொஞ்சம் மூக்க நுழைக்காம நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு இந்த காலகட்டங்கள் பெரிதளவுக்கு பாதிப்புகளையும் கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அதிகமான அக்கறை அப்படின்றது தேவை.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.